அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா அண்ணே? தீபாவளி தீபாவளி வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கேன். வாழ்த்துக்கள். இன்னைக்கு மருதுபாண்டியருடைய வீர வணக்க நாள் நாள் இன்னைக்கு நம்ம தம்பியை பார்க்குறதுல எனக்கு பெரிய மகிழ்ச்சி.
ஜெய வீரவணக்க நாள், மிக சரியான வார்த்தை. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நானும் நானும் ஜேகேவும் உங்களை பார்க்குறதுல மிக்க மகிழ்ச்சினே.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது முத்துராமலிங்க தேவர் குறித்து சில தரவுகளை நண்பர் முத்துரமேஷ் நாடார் வந்து பொது வழியில பேசிட்டு இருக்கிறாரு. அது பற்றி உங்களுடைய பார்வை என்னன்னே, உங்கள் கவனத்துக்கும் அது வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது அது பற்றியான உங்களுடைய விளக்கம் என்ன?
இது அந்த தம்பி ஆர்வ கோளாறுல அவர் பேசுகிறாரு. காமராஜரை எவ்வளோ வேணாலும் உயர்த்தி பேசிக்கிறட்டும், அவங்க தலைவர்னு நினைக்கிறாரு, அவர் சமுதாயம் தலைவர்ன்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு. ஆரம்ப காலங்களில் காமராஜர் வந்து அந்த சமுதாய மக்கள்னால அந்த சொந்த ஊருக்குள்ளே இருக்க விடாமல் அடித்து வரப்பட்ட விரட்டப்பட்ட வரலாறுகள்லாம் உண்டு. சாத்தங்குடியில் வந்து இருந்தார் அப்படின்றதெல்லாம் இருக்குது. நமக்கு அது அவசியம் இல்லை. ஆனால் இவர் பேசும்போது ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார் இந்த தம்பி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி சாயல்குடியில் சேதுராமன் செட்டியார் நடத்தின விவேகானந்தா வாசசாலை திறப்பு விழாவுக்கு விஐபிகளாக வந்து போனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு சொல்கிறார், ஆட்கள் பட்டியல் சொல்கிறாரு. அதில் சொல்கிறதே தவறாக சொல்கிறார். கிருஷ்ணசாமி பாரதி அப்படின்றவர் தான் அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான தலைவர்கள், சிறந்த பேச்சாளர்களில் ஒருத்தராக இருந்தார். அவரை தான் அங்கே அழைச்சிருந்திருந்தாங்க, சோமசுந்தர பாரதி இல்லை. அதில் இன்னைக்கு இப்போ பெரிய நடிகர்னு சொல்கிறீங்கல்ல, கமலஹாசனுடைய அப்பா சீனிவாசன், அவருடைய அம்மா ராஜலட்சுமி, மதுரையினுடைய தியாகி தாயம்மாள், இன்னும் சாயல்குடியை சேர்ந்தவர், வந்து ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய முக்கிய தலைவராக இருந்தவர், தேவருக்கு முன்னால் அரசியல் ஈடுபாடுல இருந்த டி எல் சசிவர்ண தேவர் போன்ற பெரிய ஆட்கள்லாம் அங்கே வந்து வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க.
ம்
கிருஷ்ணசாமி பாரதி மட்டும் வர முடியலை, ஒரு சிறப்பு பேச்சாளர் வர முடியலை. இன்னைக்கு ஒரு சிறப்பு பேச்சாளர் வரலை அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன செய்வோம்? வந்திருக்கிற ஆட்களில் யாரோ ஒருத்தரை வந்து பண்ணி அந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். ஆனால் சேதுராமன் செட்டியார் இந்த நிகழ்ச்சியிலையும் இல்லை, அவர் வந்து இதுக்கு முன்னால் அறிமுகமும் இல்லை. பக்கத்தில் எஸ் இலந்தை குளம்னு சொல்லி எஸ் எம் இலந்தை குளம்னு இப்போ சொல்கிறாங்க. அங்கே இலந்தை குளத்தில் ஒரு கிராம பஞ்சாயத்துக்கு வந்திருந்த தேவரை போய் இங்கே போய் அழைச்சிட்டு வந்து அந்த விழாவில் வந்து பேச வைக்கிறாரு. தேவருக்கு அதுதான் முதல் மேடை பேச்சு. ஆனால் அந்த மேடை பேச்சை கேட்டுட்டு எல்லாரும் பாராட்டி பேசுனாங்கன்னு சொன்ன போக்குலேயே இந்த தம்பி என்ன சொல்றாரு, காமராஜர் தான் தேவரை காங்கிரஸுக்குள்ள சேர்த்தார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்றார். அது தவறான தகவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல சென்னையில் அன்சாரி காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டை அன்னைக்கு பொறுப்பேற்று நடத்தவர் மிகப்பெரிய வழக்கறிஞர், காங்கிரஸ்ல இடதுசாரி சிந்தனைகளுடைய மூத்த தலைவராக இருந்தவர் சீனிவாச ஐயங்கார், ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்கார்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய சீனிவாசன் இருக்கிறதுனால இந்த சீ ஸ்ரீமான் சீனிவாசன், எஸ் சீனிவாச ஐயங்கார்னு சொல்லி இன்சியலோட சொல்லுவாங்க. அவர் தான் இவர் தேவர் வந்து தன்னுடைய சொத்து வழக்குக்காக போய் சேர்றவரை நிப்பாட்டி வச்சு, இன்னைக்கு வந்து இப்போ மாநாடு நடக்குது, ஒரு மூணு நாள் இந்த மாநாடு நிகழ்ச்சி வேலைகள் இருக்கு, நீ என் கூட இருக்கணும், ஒரு வட இந்தியாவில இருந்து வரக்கூடிய தலைவர்களை பராமரிக்கிற பொறுப்பை நான் உங்ககிட்ட ஒப்படைக்க போறேன், அதுக்கப்புறம் இந்த வழக்கை சம்பந்தமா பேசுவோம் அப்படின்னு சொல்லி முத முதல்ல நேதாஜியை பராமரிக்கிற பொறுப்பை சீனிவாச ஐயங்கார் தான் தேவர்கிட்ட ஒப்படைக்கிறார். அந்த முதல் சந்திப்பிலேயே அவரை தன்னுடைய தலைவரா மனதால வரிச்சுக்கிட்டவர் தேவர். அந்திம காலம் வரைக்கும் தேவரை தேவர் வந்து நே நேதாஜியை எந்த இடத்துலையும் மறுத்து பேசுனதில்லை. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய சிறப்பு அழைப்பாளராக உள்ள போய் இந்த மாநாடு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு இருந்துட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் முப்பத்தி மூணுன்ற கள்ளுக்கடை மறியல், முப்பத்தி மூணு கள்ளுக்கடை மறியலுக்கு அடுத்து தான் ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இந்த நிகழ்ச்சி. இதுக்கு அடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு மே பதினொன்று பன்னெண்டு ரெண்டு நாளும் குற்ற பழங்குடிகள் சட்டம், அந்த வந்து குற்ற பரம்பரை, குற்ற பரம்பரைன்றதே இல்லை, அந்த தமிழ் பண்ணதே தப்பு, C T act, criminal tribes act, அதை எதிர்த்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த டாக்டர் பி வரதராஜ நாயுடுவை அழைச்சிட்டு வந்து ரெண்டு நாள் மாநாடு அபிராமத்துல. அந்த மாநாடு முடிச்சு மாநாட்டினுடைய முடிவுப்படி ஐந்து பேர் கமிட்டி போடுறாங்க. அதுல doctor P Varadaraja Naidu, Muthuramalinga Thevar, Pillaiyarkulam Perumal Thevar, T L Sasivarna Thevar, Navaneetha Krishna தேவர்னு ஒரு அஞ்சு பேர் கமிட்டி போய் அன்னைக்கு கவர்னராக இருந்த உஸ்மான் அலியை சந்திச்சு அந்த பகுதியில் ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் இப்போ ஆப்பநாடு பகுதியில் ஐயாயிரம் பேருக்கு சிடி ஆக்ட் போட்டிருக்கிறாங்க. அந்த சிடி ஆக்டுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் பிறந்ததுக்காகவே அவங்கள இப்போ அவங்க வந்து இந்த சட்டத்துக்கு உள்ளாக்குறது தப்பு குற்றம் செய்யறவங்க மேல நடவடிக்கை எடுங்க, வழக்கு போடுங்க, நடவடிக்கை எடுங்க, ஜெயிலில் அடைங்க, அதை பத்தி இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஜாதியில பிறந்தவங்க அப்படின்றதுக்காக மட்டும் இதை நடைமுறைப்படுத்தக்கூடாது. நீங்க படிச்சவங்களா இருக்கலாம், உங்க ஜாதியில சில பேர் தப்பு தவறுகள் பண்ணக்கூடியவங்களா இருக்கலாம், அதுக்காக உங்க சமுதாயமே தப்புன்னு சொல்ல முடியுமா அப்படின்னுலாம் எதிர்வாதங்கள்லாம் பண்ணி அந்த சமயத்துல ஐயாயிரம் பேர் இருந்தது, அந்த சந்திப்புக்கு பின்னால இருநூத்தி ஐம்பது பேராக குறையுது. இந்த மாதிரி அவர் முப்பத்தி நாலுலயே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த டாக்டர் பி வரதராஜ நாயுடு வச்சுட்டு வந்து ஒரு அரசியல் ரீதியான போராட்டமா மாத்துறார். முப்பத்தி ஆறுல ஜில்லா போர்டு தேர்தல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து தேர்தல் நடக்குது. அந்த தம்பிக்கு பின்னால இல்லை முப்பத்தாறுல இருந்து தான் முதல்ல தேர்தல்லாம் சொல்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இந்தியாவில் தேர்தல் இருக்கு. ஆனா ஜஸ்டிஸ் கட்சி மட்டும் போட்டி போடும், ஜஸ்டிஸ் கட்சி மட்டுமே ஜெயிக்கும், ஆட்சிக்கு வரும். ஆனா முப்பத்தி அஞ்சு அந்த தேர்தல் சட்டப்படி அறிவிக்கும் போகும்போது இந்த வர்ற தேர்தல்ல காங்கிரஸ் கட்சி பங்கெடுத்துக்கிறதுன்னு தீர்மானம் போடுது காங்கிரஸ்.
ம்.
அதன்படி முதல்ல நடந்தது உள்ளாட்சி தேர்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல உள்ளாட்சி தேர்தல். அந்த உள்ளாட்சி தேர்தலில் தேவர் போட்டி போடுறார். போட்டி யார? இளஞ்சம்பூருடைய மிகப்பெரிய முதலாளின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இளஞ்சம்பூர் முதலாளின்னே தான் சொல்லுவாங்க, பேரை கூட சொல்ல மாட்டாங்க. செல்லமுத்து தேவர்ன்றவரை எதிர்த்து போட்டி போடுறார். அதுல அவர் ஜெயிக்கிறார். ஜில்லா போர்டுல ஜெயிச்சு வர்றார். ஜெயிச்சு வந்த உடனே ரொம்ப இளைஞர் ஜெயிச்சு வந்துட்டாரு அப்படின்னா இவருக்கு தான் பெருத்த ஆதரவு இருக்கு, அது ஒரு பெரிய வந்து பெரிய குடும்பத்து பையன் அப்படின்னு சொல்லி ஜில்லா போர்டு தலைவராக வருவாருன்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த சுப்பராயன் உங்களை விட வயசுல மூத்தவர் இருக்கிறாரு, நீண்ட கால அரசியல்வாதியா இருக்கிறாரு, நீங்க வந்து குமாரசாமி ராஜாவுக்கு நீங்க தான் முன்மொழியணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலேயே அவரை கட்சிக்காரரை கட்சி கட்டளைப்படி இவர் தலைவராக வர்ற வரவேண்டிய ஒரு நிலையில இருக்கிறார். எல்லாரும் பேசுறாங்க, முத்துராமலிங்க தேவர் தான் ராம்நாடு ஜில்லா கமிட்டியினுடைய தலைவராக வரப்போறாருன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற நிலையில அவர் ஒரு மூத்தவருக்கு வழி விடுறது மாதிரி குமாரசாமி ராஜாவுக்கு பரிந்துரை பண்ண சொல்லி கட்சி கட்டளை இடுது செஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் தான் முப்பத்தி ஏழுல வந்து இவர் விருப்ப மனு கொடுக்கல, நான் போட்டி போடணும்னு சொல்லி கடிதம் எழுதலை, எந்த இதுவும் பண்ணலை. மத்திய கமிட்டியில இருந்து அன்னைக்கு அட்டா கமிட்டி வல்லபாய் பட்டேலுடைய இதுல ராம்நாத் ராஜாவை எதிர்த்து போட்டி போடணும்னு சொல்லி அந்த டெபாசிட் தொகையோட தந்தி மணி ஆர்டர் அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி வர ஒரு வரலாறு. ஆனா இந்த தம்பி காமராஜர் வந்து அப்பவே முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சுலயே வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் ஆயிட்டாரு அப்படின்றதெல்லாம் சொல்றாரு. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரா சத்தியமூர்த்தி வந்த பின்னால செயலாளராக வர்றார்.
எந்த ஆண்டுண்ணே அது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறுல தான் இங்க முத முதல்ல தேவர் தேவர் ஜில்லா போர்டுல போட்டி போடுறாரு. இங்க நகரசபை தேர்தல் வருது, முனிசிபாலிட்டி தேர்தல். அந்த முனிசிபாலிட்டி தேர்தலில் காமராஜரை நிக்க வைக்கணும்னு சொல்லி அவருடைய நெருங்கிய நண்பரான கே எஸ் முத்துசாமி ஆசாரியும் அருப்புக்கோட்டை சாம்பசிவ முதலியாரும் ரெண்டு பேரும் வந்து தேவர்கிட்ட சொல்லி சொல்றாங்க, அவரை நிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த சமயங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் பெருமையா சொல்றாரு. ஆனா இன்னைக்கு இவங்க அன்னைக்கு ராஜபாளையம் ராமகிருஷ்ண நாயக்கர் சைக்கிள் ஓட்ட அவருக்கு பின்னால கேரியர்ல பெட்ரோமாக்ஸ் லைட்டை தூக்கிக்கிட்டு போறக்கூடிய அடிமட்ட காங்கிரஸ் தொண்டரா தான் காமராஜர் இருந்தார். இந்த விவரங்கள்லாம் வரலாறு முறையா படிங்க, முறையா சொல்லுங்க. நாங்க யாரையும் வந்து இழிவுபடுத்தணும் பெருமை. அது வந்து அன்னைக்கு விருதுநகர் பகுதியில இருக்கக்கூடிய நாடார் இன மக்கள் பெரும்பாலும் ஜஸ்டிஸ் கட்சியாவே இருந்தாங்க. அதுல இருந்து மாறுபட்டு தேசிய சிந்தனையோட இருந்த தலைவர் அப்படின்றதுல நாங்க காமராஜரை நாங்க மதிக்கிறோம். அதுக்கு இல்லாத பெருமையெல்லாம் நீங்க இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு செல்ஃபி எடுக்கிறாங்க, ஒரு கேமரா வச்சுட்டு கூடவே போட்டு போட்டுட்டு. அதுலயும் மதுரையில எல்லாம் ஒருத்தர் ரோஜா கலைமன்றம்னு ஒரு டாக்டர் துரைன்னு ஒருத்தர் இருந்தார். எங்க போனாலும் சரி ஒரு கேமராமேனோட போவார், ஒரே ஒரு படம் எடுப்பார். இப்படியெல்லாம் அந்த காலங்கள்ல அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கல. அன்னைக்கு இருந்த தேர்தல் நடைமுறை சட்டப்படி சொத்து இருக்கிறவன் தான் வாக்காளராக வர முடியும். வாக்காளராக வரணும்னு சொல்லி அவரை நிறுத்தணும்னு சொல்லி வந்தோடனே அம்மாட்ட பேசுறாங்க, அவங்க மறுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் டைமிங் சென்ஸா இந்த இடத்து நேரத்துல என்ன செய்யணும் அப்படின்னு வேற யாரையும் இவர் சொத்துக்களை எழுதி கொடுத்தாரு அப்படி இப்படின்றதெல்லாம் அந்த நேரத்துல வெள்ளாட்டுக்கு முனிசிபாலிட்டியில வரி போட்டிருந்தாங்க. வெள்ளாடை வாங்கி உடனே பக்கம் அவரை வாக்காளராக்கி தேர்தல் நிப்பாட்டினாங்கன்றது வரலாறு. இதுக்கு அந்த காலங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஜனநாயக சீர்திருத்த காங்கிரஸ் மாநாட்டுல தேவர் பேசும்போதே இந்த செய்தி அவரே நேரடியா சொல்லி பேசுறார்.